Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மாமியார் மருமகளின் தலையில் பேன். கோமலி அவங்க வீட்டு தோட்டத்துல ஒரு அழகான செடியை நட்டு வச்சா. அதுக்கு தினமும் அவ தண்ணிய ஊத்திக்கிட்டு இருந்தா. அந்த செடியில பூக்கள் வந்தா பார்க்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் மாமியார் சூரியகாந்தம்,
ஏமா கோமலி, ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன், செடி நட்டிருக்கேன், அதுல அழகா பூ பூக்கும்னு வேற சொன்ன. ஆனா இவ்வளவு நாளாயும் ஒரு பூ கூட பூக்கல. டிஃப்ரெண்டா வேற இருக்கும்னு எங்கம்மா
அப்படின்னு ரொம்ப கிண்டலா கேட்டாங்க மாமியார் சூரியகாந்தம். அத்தை, நான் ஏமாந்துட்டேன்னு நினைக்கிறேன் அத்தை. நான் சும்மா ஆன்லைன்ல பார்த்து ஆசைப்பட்டு வாங்கினேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தண்டம்
நீ உருப்படியா இது வரைக்கும் என்னத்தை தான் பண்ணிருக்க
அப்படின்னு சூரியகாந்தம் கோமலியை திட்டிக்கிட்டே ரூமுக்குள்ள போனாங்க. கோமலியும் சரி நம்ம மட்டும் என்ன பண்ண முடியும்னு அவளும் அங்கிருந்து எழுந்திருச்சு போனா. இப்படியே சில நாட்கள் போச்சு. செடியில பூக்களும் வந்துச்சு. அந்த பூக்கள்ல இருந்து நல்ல நறுமணமும் வந்துச்சு. அப்படியே அந்த பூக்கள் பார்க்க ரொம்பவும் அழகாவும் இருந்துச்சு. அந்த பூவோட நறுமணம் வீட்டுக்குள்ளேயும் போச்சு. அப்ப வீட்டுக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சூரியகாந்தம்,
அட, எங்க இருந்து வருது இவ்வளவு நல்ல பூக்களோட மனம்? காத்து வரும்போதெல்லாம் வந்துகிட்டே இருக்கே
அப்படி சொல்லி சூரியகாந்தம் அந்த மணம் எங்க இருந்துன்னு வருது பாக்குறதுக்காக அப்படியே பின்னாடி தோட்டத்துக்கு போய் பார்த்தா அங்க இருக்கிற செடியில இருந்து தான் வருது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பூக்களை பறிச்சு அவங்க தலையில வச்சுக்கிட்டாங்க
முதல்ல இத மருமக கிட்ட காட்டணும்
அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சு அங்கிருந்து நேரா வீட்டுக்குள்ள இருக்கிற மருமகளை பார்க்க போனாங்க.
அம்மாடி கோமலி, இத பாத்தியா? நீ நட்டு வச்சே அந்த செடியில எவ்வளவு பூ பூத்திருக்குன்னு உனக்கு தெரியுமா? இதோ உனக்காகவும் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு, எடுத்து தலையில வச்சுக்கோ
அப்படின்னு அந்த பூக்களை கோமலி கிட்ட கொடுத்தாங்க. ஆனா கோமலி மட்டும் கொஞ்சம் பயந்து போய் பின்னாடி நகர்ந்தா.
என்னம்மா கோமலி, ஏதோ பாம்பை பார்த்த மாதிரி அப்படி பயப்படுறியே?
அட அத்தை, இந்த பூவை என்ன கேட்காம ஏன் தலையில பறிச்சு வச்சுக்கிட்டீங்க? என்கிட்ட கேட்டிருக்கலாம் இல்லையா?
என்ன சொன்ன? பூவ நான் உன்கிட்ட கேட்டதை தலையில வைக்கணுமா? நீ என்ன இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷியா? நான் தான் இந்த வீட்டுக்கு பெரியவ. நான் எதுக்காக உன்கிட்ட வந்து கேட்கணும்?
ஐயோ அத்தை, நான் அப்படி சொல்ல வரல. இந்த பூல ஒரு சின்ன ஆபத்து இருக்கு அத்தை, அதுக்காக தான் சொன்னேன்.
ஆபத்தா? என்ன ஆபத்து?
ஒன்னும் இல்ல, இந்த பூவை தலையில வச்சுக்கிட்டா பேன் பிடிக்கும். இந்த பூவை சும்மா அழகுக்கு தான் வச்சுப்பாங்க, தலையில யாரும் வச்சுக்க மாட்டாங்க. கோமலி அப்படி சொன்ன உடனே சூரியகாந்தம் முதல்ல கொஞ்சம் பயந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தைரியமா,
இதெல்லாம் மூட நம்பிக்கை. நான் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ப மாட்டேன். பூ வச்சுக்கிட்டா தலைக்கு எப்படிமா பேன் பிடிக்கும்? இதெல்லாம் என் விளையாட்டுக்கு தானே சொல்ற
அப்படி சொல்லி அங்கிருந்து போயிட்டாங்க.
கோமலி சரி எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு விட்டுட்டா. ஆனா சூரியகாந்தம் மருமக சொன்னதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
என் மருமக சொன்னது மட்டும் உண்மையா ஆகவே கூடாதுப்பா கடவுளே. ஐயோ, என் தலையில மட்டும் பேன் வந்துச்சே, அதுக்கப்புறம் என்னால நிம்மதியாவே இருக்க முடியாதே
அப்படின்னு அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில சூரியகாந்தம் எழுந்திருச்சப்பவே அந்த நொடியிலிருந்தே தலைய சொரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க தலையில எல்லாம் பேன் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க படுத்திருந்த படுக்கையில, தரையில, எல்லா இடத்துலயும் பேன் நகர்ந்துகிட்டு இருக்கிறத சூரியகாந்தம் பார்த்தாங்க. உடனே சூரியகாந்தம் ரொம்ப சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மாடி கோமலி, கொஞ்சம் இங்க வாமா, சீக்கிரமா வாமா
அப்படின்னு கோமலிய கூப்பிட்டாங்க. கோமலி என்னடா காலங்காத்துல மாமியார் இப்படி கூப்பிடுறாங்களேன்னு பதட்டமா ரூமுக்கு ஓடி வந்தா. கோமலி அங்க போய் மாமியார பார்த்த உடனேயே அவ ரொம்பவும் பயந்து போயிட்டா. அத்த, நான் அப்பவே சொன்னல, இப்படி ஏதாவது நடக்கும்னு தான் நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போ உங்களை அந்த கடவுளால கூட காப்பாத்த முடியாது அத்த. அதை கேட்டதும் சூரியகாந்தம் ரொம்பவே பயந்துட்டாங்க.
அடியே கோமலி, செத்த பாம்பை ஏண்டி மறுபடியும் அடிச்சுக்கிட்டு இருக்க?
அதுக்கு கோமலி எந்த பதிலுமே சொல்லாம என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அங்கிருந்து போயிட்டா. மாமியாருக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல. தலையில இருக்கிற பேன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதை சாகடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு நாள் பூரா சூரியகாந்தம் எதுவும் செய்யாம அந்த பேனை எடுத்து குத்திக்கிட்டே இருந்தாங்க. பாவம் ரொம்பவும் கவலையில இருந்தாங்க. இந்த கஷ்டம்லாம் எனக்கு தான் வரணுமா அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி வீட்ல ராமராவ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு.
என்னம்மா கோமலி, காலையிலேருந்து உங்கள் அத்தை வெளியில் வரவே இல்லை, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா?
அப்படி மாமனார் கேட்ட கேள்விக்கு மருமக கோமலி நடந்த விஷயத்த அவங்க கிட்ட சொன்னா. அதை கேட்டு அவங்க ரொம்பவும் கோவமா கோமலியை தான் திட்டுனாங்க.
எங்ககிட்ட ஏன் இதை முதல்லயே சொல்லலை? இப்படி ஒன்று நடந்தப்ப எங்ககிட்ட தானே சொல்லணும்.
உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே கேட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா. அதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் கோவமா, அந்த செடி எங்க இருக்கு, அந்த செடி நமக்கு வேண்டாம், முதல்ல அதை தூக்கி வெளியில போடுன்னு சொன்னாங்க. அதுக்கு கோமலியும் சரி அப்படின்னு சொன்னா. எப்படியாவது நாளைக்கு காலையிலேயே அந்த செடியை பிச்சு வெளியில போட்டுடுறேன் அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னான். அவங்களும் சரின்னு சொன்னாங்க. சரி மாமியாரை சாப்பிட கூப்பிடுன்னு மாமனார் சொன்னாரு. மாமா, அத்தைக்கு நான் ஏற்கனவே சாப்பாடை கொடுத்து அனுப்பிட்டேன், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, முதல்ல போய் அந்த பேன் போக மருந்து வாங்கிட்டு வாங்க. அதுக்கு ராமராவ் சரின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் படுத்து தூங்குனாங்க. ஆனா சூரியகாந்தம் மட்டும் தூங்கவே இல்ல. தூங்கவும் முடியாம தலையில இருக்கிற பேன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த பேன் தொல்லையால என்னால சாப்பிடக்கூட முடியலையே. இது எல்லாத்துக்கும் பாதி காரணம் அந்த கோமலி தான். என் கஷ்டம் என்னங்கிறது அவளுக்கும் தான் தெரியணும்.
அப்படின்னு சூரியகாந்தம் ஒரு வில்லி மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. உடனே அந்த செடியில இருந்து சில பூக்களை பறிச்சுட்டு போய் மருமக கோமலி தலையில அத வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவும் தெரியாத மாதிரி அங்கிருந்து போயிட்டாங்க. நடு ராத்திரியில கோமலி எழுந்திருச்சா.
அட என்ன இது, தலையெல்லாம் அரிக்குது, என்ன நடக்குதுன்னே புரியலையே அப்படின்னு கோமலி தலையில கை வச்சா. தலையில இருக்கிற பூவை பார்த்து ஆச்சரியப்பட்டா. உடனே அதை தூக்கி போட்டு, அட கடவுளே, இது எப்படி வந்துச்சு அப்படின்னு அவ சத்தமா அழ ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் தலையை சொரியும் போது பேன் கீழே விழுறதையும் அவ கவனிச்சா. ஐயோ பேனு, ஐயோ பேனு அப்படின்னு அவ சத்தமா கத்த ஆரம்பிச்சா.
கோமலி, என்னாச்சு?
இங்க பாருங்க, என் தலையில எவ்வளவு பேன் இருக்குன்னு. ஆனா இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு புரியவே இல்லையே. அப்படி அந்த நடுராத்திரியில கோமலி ஒரு பிரச்சனையே பண்ணிட்டா.
கோமலி, முதல்ல நீ நம்ம ரூமை விட்டு எங்கள் அம்மா ரூமுக்கு போயிடு. இல்லைனா இந்த பேனு என் தலைக்கும் வந்துடும்.
அப்படி ராஜேஷ் கோமலியையும் அவளுடைய மாமியார் ரூமுக்கே அனுப்பி வச்சுட்டான். மாமியார் மட்டும் எதுவும் தெரியாத மாதிரி,
என்னாச்சு கோமலி, நீ ஏன் இங்க வந்த?
அத்தை, என் தலையில பேனு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அத்தை அப்படின்னு கோமலி அழுதுகிட்டு இருந்தா.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் உன் தலையில இருக்கிற பேனை பாக்குறேன், நீ என் தலைய பாரு.
அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒருத்தங்க தலையில இருக்கிற பேனை இன்னொருத்தங்க எடுக்க ஆரம்பிச்சாங்க. வீட்டுல பொம்பளைங்க வேலை செய்யலங்கிறதுனால வீட்டு வேலை எல்லாத்தையுமே ஆம்பளைங்களே செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேரும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, என்னப்பா தலையெழுத்து இது? முதல்ல அவங்களுக்கு மருந்தை வாங்கிட்டு வந்து கொடுங்க. இல்லைன்னா நாம தான் தினமும் இதை செஞ்சாகணும். டேய், நான் ஏற்கனவே சுப்பையா கிட்ட மருந்து வாங்கிட்டு வர சொல்லி சொல்லிட்டேன்டா. மருந்து வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா? ஐயோ, ரெண்டு நாளா? அப்படின்னா ரெண்டு நாள் வரைக்கும் நாம தான் எல்லாத்தையும் செய்யணுமா?
அப்படி சொல்லி அவங்களே வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கோமலி சூரியகாந்தம் இருக்கிற ரூமுக்குள்ள அவங்க சமைச்சதை கொண்டு போய் கொடுத்து அவங்கள எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாங்க. சூரியகாந்தம் கோமலி மட்டும் அவங்க ரெண்டு பேருமே ஒரு அறைக்குள்ள உட்காந்துக்கிட்டு பேன் பார்த்துக்கிட்டு நம்ம இனிமே எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, எல்லாத்தையும் புருஷனுங்களே பார்த்துப்பாங்கன்னு சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே ரெண்டு நாளும் போச்சு. அப்போ பேன் மருந்த ராமாராவ் வாங்கிட்டு வந்து
இந்தாங்க, முதல்ல இந்த மருந்தை தடவுங்க. ஒரு மணி நேரத்தில் பேனெல்லாம் செத்துடும். அதுக்கப்புறமா போய் தலைக்கு குளிங்க.
அப்படின்னு அதை கொடுத்தாரு. அவங்க அந்த மருந்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லி அந்த மருந்தை தலையில தடவிக்கிட்டாங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு. தலையில இருந்த பேனெல்லாம் செத்து போய் கீழே விழுந்துருச்சு. அதை பார்த்த மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா தலைக்கு குளிச்சுட்டு வெளியே வந்தாங்க. அவங்கள பார்த்து ராஜேஷ் ராமாராவ் ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க.
அம்மாடா, ஒரு பிரச்சனை முடிஞ்சது. வெளியில இருக்கிற அந்த செடியை பிச்சு எரிஞ்சிடுங்க.
நாங்க தூக்கி போட மாட்டோம். ஏன்னா நீங்க செஞ்ச சமையல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. என்னைக்காவது எங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நாங்க சொல்லும் போதெல்லாம் நீங்க சமையல் செய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த பூவை உங்க தலையில கொண்டு வந்து வச்சிடுவோம்
அப்படின்னு சூரியகாந்தம் பிளாக்மெயில் பண்ணாங்க. அதை கேட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க.
கோமலி, என்ன இது? நீயாவது அம்மாக்கு சொல்லு.
அத்தை கிட்ட இப்படி சொல்ல சொன்னதே நான் தாங்க. எப்பவும் நாங்க தான் எல்லா வேலையும் செய்யணுமா? அடிக்கடி நீங்களும் வேலை பார்த்தா நல்லது தானே? இனி நீங்க எதுவும் பேசாதீங்க. அந்த செடியை புடுங்கி போடலான்னு நீங்க யோசிச்சா மறுபடியும் அதை நான் ஆர்டர் பண்ணி வாங்கிப்பேன், ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மாமியார் மருமக எழுந்திருச்சு போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசினதை கேட்டு ராமாராவ் ராஜேஷ் இனி நம்ம கதை முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. அப்படி அன்னையில இருந்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் எப்ப அவங்களுக்கு புருஷங்க சமையல சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ அவங்க ரெண்டு பேரையும் மிரட்டி வேலையை வாங்க வச்சாங்க. அவங்க மட்டும் ரொம்ப சந்தோஷமா உக்காந்து அரட்டை அடிப்பாங்க. புருஷனுங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, எதுவும் பண்ண முடியாம அவங்க சொன்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.
பிசினாரி மாமியார் மருமகளின் கஷ்டம். ராஜேஷ்க்கு கல்யாணம் ஆன உடனேயே மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து வரலன்றதுனால அவங்க வீட்டு எதிர்க்கவே அவங்க தனி குடித்தனத்தை ஆரம்பிச்சாங்க. குடித்தனம் இப்ப வேற வேற இருந்தாலும் மாமியாருக்கு மருமகளை கண்டா மட்டும் பிடிக்கவே இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வேக வேகமா சூரியகாந்தம் ரெடியாகி மில்லுக்கு போனாங்க. அப்போ மருமக கோமலி அதை கவனிக்காம தண்ணிய அவங்க மாமியார் மேலேயே ஊத்திட்டா. ஐயோ மன்னிச்சிடுங்க அத்தை, நான் கவனிக்கல.
திமிரு தலைக்கேறினா கண்ணு தெரியாதுமா. எதை பார்த்தோம் உனக்கு இவ்வளவு திமிரு. நானே அவசர அவசரமா போய்கிட்டு இருந்தேன். இப்படி தண்ணிய ஊத்தி புடவைய வீணாக்கிட்டியே. நாலு பேருக்கு முன்னாடி இப்படி போய் நிக்க முடியுமா? நான் அசிங்கப்படணுன்றதுனால தானே இப்படி எல்லாம் பண்ண.
சேச்சே, என்ன அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னு தான் நான் சொன்னல. சூரியகாந்தம் அதோட விடாம வழி முழுக்க மருமகளை திட்டிக்கிட்டே தான் போய்கிட்டு இருந்தான். மாமியார் திட்டினதை பார்த்து கோமலி வருத்தப்பட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள போனான். கோமலி வருத்தப்படுறத பார்த்து அவருடைய புருஷன் ராஜேஷ்,
கோமலி, நான் நடந்த எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எங்கள் அம்மாவோட குணத்தை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. அப்புறம் எதுக்காக வருத்தப்படுற?
அப்படின்னு சமாதானப்படுத்தினான். மாமியார் மில்லுல உட்காந்து பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்தப்போ அவங்க புருஷன் ராமாராவ் வந்தாரு.
அடியே காந்தம், நம்ம ராஜேஷ் வீட்டுக்கு ஒரு மூட்டை அரிசி அனுப்பக்கூடாதா? வேலை இல்லாமல் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான்.
அதுக்கே நான் அனுப்பி வைக்கணும்? நாங்க பாத்துக்கிறோன்னு வீட்டை விட்டு வெளியே போனால அவங்க கஷ்டத்தை அவங்களே அனுபவிக்கட்டும்.
அப்படி இல்லை காந்தம், என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம புள்ள இல்லை.
வாயை மூடுனீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லனா உங்களுக்கே சாப்பாடு கிடையாது.
அதை கேட்டு அவரு எதுவுமே சொல்லாம அங்கிருந்து போயிட்டாரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது
என்னைக்காவது ஒரு நாள் பெரிய பாறாங்கல்லா பார்த்து இவ தலையில போட்டுட்டா சனியன் தொலைஞ்சிரும்
அப்படின்னு திட்டிக்கிட்டே போனாரு. அவர் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவருடைய புள்ள ராஜேஷ் எதிர்க்க வந்தான்.
அப்பா, அம்மா என்ன சொன்னாங்க? அரிசி மூட்டை அனுப்புறாங்களா? இல்லடா, அனுப்புறேன்னு அவ சொல்லவே இல்லை. சரி இந்தா என்னோட பென்ஷன் பணம், இதை இப்போதைக்கு வச்சுக்கோ. இதை வச்சு இந்த மாசத்தை எப்படியாவது பார்த்துக்கோ. நான் உனக்கு ஏதாவது வேலை தேடி கொடுக்குறேன்.
அதுக்கு ராஜேஷ் சரின்னு சொன்னான். ஆனா அந்த பணத்தை வாங்க அவனுக்கு விருப்பம் இருக்கல. ஆனா அவனுடைய நிலைமை சுத்தமா சரியில்லை. அதனால வேற வழி இல்லாம அந்த பணத்தை வாங்கிக்கிட்டான். அந்த மூவாயிரம் ரூபாயில வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் வாங்கிட்டு போனா ராஜேஷ். இப்படி சில நாட்களும் போச்சு. பென்ஷன் பணத்தை எல்லாத்தையும் புருஷன் அவங்க கிட்டயே குடுக்கறாங்கன்னு பொண்டாட்டி சண்டை போட ஆரம்பிச்சா.
என் புருஷன்கிட்ட பணம் வாங்கி தான் நீங்க வீட்டுல சாப்பிடுறீங்களா? இப்படி ஒரு வாழ்க்கைய எதுக்கு வாழணும்? நாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி தானே போனாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த வேலை?
அப்படின்னு மாமியார் வாய்க்கு வந்தபடி திட்டினாங்க. அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு புள்ளையும் மருமகளும் வெளியில வர முடியாம வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. இப்படியே நாட்களும் நகர்ந்துச்சு. என்னங்க, எங்கேயாச்சும் வேலை கிடைக்குதான்னு நான் ட்ரை பண்ணி பாக்குறேங்க.
ஏதாவது வேலை இருந்தா நானே போவனே, நீ எதுக்காக போகணும் சொல்லு? வேலை தான் கிடைக்க மாட்டேங்குது. எங்கள் அம்மாவோட ரைஸ் மில்ல வேலை இருக்குன்னு எங்கள் அப்பா சொன்னார். ஆனால் அம்மா எனக்கு அந்த வேலையை கொடுக்க மாட்டாங்க.
ఈరోజు మనం తెలుసుకోబోతున్న కథ పిసినారి అత్త.
இத பத்தி நீங்களே எங்க யோசிக்கிறீங்க? ஒரு தடவை அங்க வேலை கேட்டு போங்க. உங்க அம்மா மனசு மாதிரி ஒருவேளை உங்களை வேலையில கூட வச்சுக்கலாம் இல்லையா? பொண்டாட்டி சொன்னதை கேட்டு புருஷனும் சூரியகாந்தத்தோட மில்லுல வேலை கேட்கறதுக்கு போனான். அங்க ரொம்ப கெத்தா கால் மேல கால் போட்டு உக்காந்துருந்தாங்க சூரியகாந்தம். புள்ளைய பார்த்தும் பார்க்காத மாதிரி கழுத்தை திருப்பிக்கிட்டாங்க.
அம்மா, வீட்டு செலவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏதாவது வேலை இருந்தால் கொஞ்சம் போட்டு கொடுமா.
உங்கள மாதிரி பெரிய ஆட்களுக்கு வேலை கொடுக்கற தகுதி எங்களுக்கு இல்லைங்கய்யா. வேற எங்கேயாச்சும் போய் வேலையை தேடிக்கோங்க.
அதை கேட்டு ராஜேஷ் ரொம்ப வருத்தப்பட்டான்.
நான் வந்தது ஒரு வேலைக்காரனா வேலை கேட்டு, உங்கள் புள்ளையா வரலம்மா. ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க.
இந்த திமிருக்கு எந்த குறைச்சலும் இல்ல.
அம்மா, நான் உங்கள் புள்ளம்மா. அவ்வளோ கூட திமிரு இல்லைனா எப்படி?
உனக்கு இங்க வேலை கொடுக்கணும்னா உன் பொண்டாட்டியும் இங்க வேலையில வந்து சேரணும். அப்பதான் வேலை இருக்கும். இல்லனா இல்ல.
அம்மா, கோமலியால் இந்த மூட்டையெல்லாம் தூக்க முடியாதுன்னு உனக்கு தெரியும் தானே? அப்புறம் ஏன் இப்படி சொல்கிற?
இதுல கட்டாயம் ஒண்ணும் இல்ல, உன் விருப்பம்தான்.
அதுக்கு ராஜேஷ் எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டான். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ராமாராவ் மனசுக்குள்ள
இவ அம்மா இல்லை, ராட்சசி.
அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருந்தாரு. ராஜேஷ் ரொம்ப வருத்தமா வீட்டுக்கு போனான். என்னங்க, மில்லுல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். நீங்க போனதுக்கு அப்புறம் நானும் பின்னாடியே தான் வந்தேன். அந்த வேலை செய்யறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லைங்க. நான் செய்யறேன். நாளைக்குல இருந்து நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போலாம். அதை கேட்ட ராஜேஷ்,
வேண்டாம், மூட்டையை தூக்குறதுன்றது ஆம்பளைங்களுக்கே கஷ்டமான வேலை. நீயோ பொண்ணு, உன்னால எப்படி அதெல்லாம் முடியும்?
முதல்ல வேலைக்கு போலாங்க, கஷ்டமா இருந்தா அப்புறமா யோசிக்கலாம். அப்படி கோமலி புருஷனை ஒத்துக்க வச்சா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்க. ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதை எல்லாத்தையும் பார்த்த மாமியார்,
பார்க்க எலும்பு மாதிரி இருந்தாலும் பலமாதான் இருக்கா, நல்லாதான் வேலை பாக்குறா. இவளை ஏதாச்சும் பண்ணி ஆகணுமே.
அப்போ மூட்டையை தூக்கிக்கிட்டு உள்ள போய்கிட்டு இருந்த கோமலிய அவ தள்ளி விட்டா. பாவம் கோமலி கீழே விழுந்துட்டா. அந்த மூட்டை அவ மேல விழுந்துருச்சு. அங்கிருந்து புருஷன் உடனே வந்து அந்த மூட்டைய அங்கிருந்து எடுத்தான்.
கோமலி, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல?
அப்படின்னு கேட்டான்.
கண்ணை எங்க வச்சிருக்க? வேலைய பாரு.
அப்படின்னு திட்டினாங்க மாமியார். அவளை பெரிய மூட்டை கால்ல விழுந்ததுனால பாவம் கோமலிக்கு ரொம்ப வலி எடுத்துச்சு. ஆனாலும் கூட கஷ்டப்பட்டு அவ மூட்டையை தூக்கிக்கிட்டு இருந்தா. அப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து மூட்டைகளை உள்ள வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப மாமியார் கோமலிய பார்த்து மனசுக்குள்ள ஏதோ ஏதோ நினைச்சு கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கோமலி மூட்டையை தூக்கிட்டு போகும்போது சூரியகாந்தம் பின்னாடி இருந்து அவளை அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி
போ போ, சீக்கிரம் போடி, சீக்கிரமா, இன்னும் சீக்கிரம் போடி
அப்படின்னு அவளை அடிச்சுக்கிட்டே விரட்டிக்கிட்டு இருந்தா. இத கற்பனை பண்ணி பார்த்து மாமியார் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப மருமக சத்தம் போட்டு கத்தி மயங்கி விழுந்துட்டா.
கோமலி, என்னாச்சு?
அப்படின்னு கேட்டான். என்னன்னே தெரியலங்க, காலெல்லாம் எனக்கு ரொம்ப வலிக்குது. ஒருவேளை மூட்டை மேல விழுந்ததுனால போல.
சரி, வீட்டுக்கு போலாம் வா.
அப்படி அவளை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது
நடுவுல வேலையை முடிக்காம போனா சம்பளம் கொடுக்க மாட்டேன். மரியாதையா வேலையை முடிச்சுட்டு போங்க.
அதுக்கு ராஜேஷ் சரின்னு சொல்லி வேலையெல்லாம் முடிச்சுட்டு போலான்னு வேக வேகமா வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தான். பாவம் கோமலி வலி தாங்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. பாவம் மாமனாரால இத பார்க்கவே முடியல.
அம்மா கோமலி, வாமா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
என்ன ஏன் பேச்ச மதிக்காம அவகிட்ட போய் பேசிட்டு இருக்கீங்க? நீங்களும் வீட்டை விட்டு வெளியே போக ஆசைப்படுறீங்களா?
அதை கேட்டு ராமாராவுக்கு கோவம் வந்துச்சு.
இங்க பாருடி, இன்னையிலிருந்து உன் வீட்டில் நான் இருக்க போறதில்ல. உனக்கு பணம் தான் வேணும். எல்லாரும் உன் பேச்சை தான் கேட்கணும். நீ திட்டனா கேட்டுக்கணும், அடிச்சா வாங்கிக்கணும். இதெல்லாம் இனி என்னால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. நீ மனுஷியே கிடையாது. நீ முதல்ல பொம்பளையே கிடையாது. உனக்குள்ள தாய்மையே இல்லைன்றதுனால தான் புள்ளையும் மருமவளையும் இப்படி கொடுமைப்படுத்துற. சீ, இதுவும் ஒரு வாழ்க்கை. பணத்தை வச்சு என்னடி பண்ண போற? தூ.
அப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவளை திட்டி புள்ள ராஜேஷோட உதவியால மருமகளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு. இப்படியே நாட்களும் நகர்ந்துச்சு. ஹாஸ்பிட்டல் செலவெல்லாத்தையுமே மாமனாரே பாத்துக்கிட்டாரு. பத்து நாளுக்கு அப்புறம் மருமக வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மாமனாரும் அதே வீட்டுலதான் வாழ ஆரம்பிச்சாரு. இப்படியே நாட்களும் போச்சு. இந்த பக்கம் சூரியகாந்தம் ரொம்பவே வருத்தத்துல இருந்தாங்க.
நான் எல்லாரையும் வேண்டான்னு சொல்லி இப்படி தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவே இல்லை. என் புருஷன் அன்னைக்கு சொன்னது எல்லாமே இப்ப என் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது. நான் ரொம்ப பெரிய தப்பு தான் பண்ணிட்டேன் போல.
அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு அவ அழுதுகிட்டே தான் இருந்தா.
ஒரு நாள் வேற வழி இல்லாம புள்ளையோட வீட்டுக்கே போயிட்டா.
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. நான் பண்ணது உண்மையிலேயே பெரிய தப்புதான். நான் தனியா வாழும்போதுதான் உங்க எல்லாருடைய மதிப்பு எனக்கு தெரிஞ்சுது. மன்னிச்சிடுங்க. நீங்க இல்லாம என்னால வாழ முடியாது. நடந்த எல்லாத்துக்கும் உங்க மூணு பேருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி அழுதா.
சும்மா இரு காந்தம், உங்ககிட்ட இந்த மாற்றம் வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னில இருந்தாவது ஒழுங்கா இரு. புள்ளையும் மருமகளையும் நல்லா பார்த்துக்கோ, என்னையும் நல்லா பார்த்துக்கோ.
கண்டிப்பாங்க.
அப்படி அன்னையில இருந்து அவங்க எல்லாரும் ஒரே வீட்ல இருந்தாங்க. மில் வேலைய பார்த்துக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பாத்தீங்கல்ல, என் மாமியார் சூரியகாந்தத்தை பத்தி இன்னும் நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டா கீழே கமெண்ட் பண்ணுங்க.